சென்னையில் வீடு புகுந்து சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுக்க முயற்சி நடந்திருக்கிறது. எங்கு, யார் என்று அறிவோம். முழு விவரங்களை பெற இணைகிறார் எமது செய்தியாளர் சாலமன். சாலமன், வணக்கம். இந்த சம்பவம் சரியாக சென்னையில் எந்த பகுதியில் நடந்தது? மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக யாரேனும் கைது செய்யப்பட்டிருக்காங்களா? என்ன சூழல்?
சென்னை கீழ்ப்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதியில 16 வயது சிறுமி ஒருவர் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு நர்சிங் படித்து வருகிறார். இந்த நிலையில நேற்றிரவு 10:30 மணி அளவுல மாணவி தேர்வுக்கு வீட்டிலேயே படித்துக் கொண்டிருந்தார். தாயார் வெளியில் சென்றிருந்த சமயத்துல வீட்டுல தனியா இருந்த அந்த சிறுமியை அதே பகுதியை சேர்ந்த சக்திவேல் என்பவர் திடீரென நோட்டமிட்டு மது போதையில அந்த வீட்டிற்குள் புகுந்து அவர் திடீரென உள்ளே புகுந்து அந்த மாணவிக்கு பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றிருக்கிறார். உடனடியாக இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த மாணவி இது குறித்து கூச்சலிட்ட நிலையில அருகில் இருக்கக்கூடிய நபர்கள் உடனடியாக அந்த வீட்டுக்குள்ள நுழைந்ததில்ல மதுபோதையில் இருந்த ஆசாமி திடீரென தப்பிக்க முயற்சி செய்தார். அப்போது அருகில் இருந்த அந்த பொதுமக்கள் அந்த சக்திவேலை தர்ம அடி கொடுத்து அயனாவரம் காவல் நிலையத்துல அந்த நபரை ஒப்படைத்தனர். பின்னர் மாணவியின் தாய் அளித்த புகாரின் பேர்ல சக்திவேல் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்துள்ளார். கைது செய்யப்பட்ட அந்த சக்திவேலிடம் நடத்தப்பட்ட விசாரணையில பிரபல தொலைத்தொடர்பு நிறுவனத்துல சூப்பர்வைசராக பணிபுரிந்து வருவதும் தினந்தோறும் இந்த மாணவியை நோட்டமிட்ட நிலையில தனியாக இருந்த சமயத்துல மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சி செய்திருப்பதும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்ததை அடுத்து தொடர்ச்சியாக அவரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவர் இதே போல ஏதேனும் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளாரா அல்லது அவரது செல்போனை பறிமுதல் செய்து இதில் ஏதேனும் ஆபாசமாக ஏதேனும் மெசேஜ் அனுப்பியுள்ளாரா என்ற கோணத்துல விசாரணையானது நடைபெற்று வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.